தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. thulam ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதா இந்த thulam ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பஞ்சபூத தத்துவத்துல காற்று தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி thulam rasi. சோ இதனாலேயே thulam ராசிக்காரங்க காத்து மாதிரி இயக்கம், சிந்தனை, தொடர்பு, சமநிலை மற்றும் பரிமாற்றத்தை கொண்டிருப்பாங்க. இவங்களுடைய ராசி சின்னம் வந்து தராசு அப்படிங்கிறதுனால எப்பவுமே பார்த்தா நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. ஒரு முடிவே எடுத்தா கூட சரி, அது யாருக்கும் பாதகம் வராத மாதிரி எடுப்பாங்க. அதுல நியாயம் இருக்கணும், நியாயம் இருக்கக்கூடிய பக்கம் தான் சாய்வாங்க. யாரையுமே காயப்படுத்தாம எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற மனசு இவங்களுக்கு. உறவுகளை மதிப்பாங்க. நட்பா இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மனுஷங்களோட பேசுறத, அவங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது, மற்ற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இதோட கால புருஷனுக்கு ராசி மண்டலத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஏழாவது ராசியாக வலம் வரக்கூடியவங்க ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் யார் அதிபதினா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுப கிரகம்ங்க. ஆனா இவர் வந்து நாங்க அசுரருடைய குருன்னு சொல்லுவோம். அசுரருடைய குரு அப்படின்னாவே அவர் தப்பானவர் தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்படி கிடையாதுங்க. அந்த அசுப கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய் பகவான், அவங்க கூடவே சூரிய பகவான் பாதி கெட்ட கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதாவது உங்க பாஷையில பாதி அசுபர் பாதி சுபர் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். சோ இப்படி இந்த சுபர் கிரகம், அதாவது அதிபதி கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது, அதாவது சந்திரனுடைய வீட்டுக்கு குருவுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பொதுவாகவே சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நேரடியான தாக்கத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? உங்க வாழ்க்கையுடைய பலன்களையே மாத்தி வைக்குங்க. ஒருவேளை இப்ப வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மோசமான நிலையில இருக்கு, நிலையில்லாத வாழ்க்கை இருக்குன்னா கூட அதற்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துரும், ஏற்றத்தை கொடுத்துரும். பொதுவாகவே நம்ம அப்ப நாம வந்து நல்லா இருக்கணும்னு பாடு வைப்பாங்க இல்லையா, அதே போலதாங்க ஒவ்வொரு ராசியின் அதிபதிகளுமே மற்ற கிரகங்களின் தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொடுத்து உங்களை உயர்த்தி வைக்கணும் தான் முயற்சி பண்ணுவாங்க. சோ அந்த வகையில சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? ராசி மண்டலம், அதாவது கால புருஷனுக்கு இரண்டாவது வீட்டுல இருந்து அவருக்கு மூன்றாவது இடத்துக்கு, அதாவது கடக ராசிக்கு வர்றதுங்கிறது எப்படிப்பட்ட பலன்? சோ அங்க கணக்கிடுறப்போ உங்களுக்கு அவர் போகக்கூடிய இடம் எத்தனாவது வீடு? thulam வந்து ஒன்னு, விருச்சகம் ரெண்டு, தனுஷு மூணு, மகரம் நாலு, அதோட கும்பம் அஞ்சு, மீனம் ஆறு, மேஷம் ஏழு, ரிஷபம் எட்டு, மிதுனம் ஒன்பது. இதோட கடகராசி அப்படிங்கிறது உங்களுக்கு பத்தாவது வீடா வருதுங்க. புரியுதுங்களா? சோ பத்தாவது வீடுங்கிறது பொதுவாகவே பத்தாம் இடம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம்? தொழில் ஸ்தானத்தை சொல்லுவோம். சோ இந்த சுக்கிர பகவான் தொழில் நல்லா இருக்கணுமா? எல்லாத்தையும் சொல்றேங்க. பொதுவா வந்து சுக்கிர பகவான் ஒருத்தனுடைய ராசியில நல்லா இருக்கார் அப்படின்னா, இவருடைய தொடர்பு சிறப்பா இருக்கு அப்படின்னா அழகா இருப்பீங்க. கலை, இசை, ஓவியம், அலங்காரம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களையுமே எல்லாருக்குமே பிடிக்கும். பேச்சு திறமை இருக்கும். அது வந்து நகைச்சுவையா பேசுவீங்க. எல்லாருமே உங்களுக்கு நண்பர்களா மாறிடுவாங்க. ஈஸியா எல்லார்கிட்டையுமே பழகிருவீங்க. எப்பவுமே அமைதியா இருப்பீங்க. நியாயமா நடந்துப்பீங்க. நியாயமா நடந்துக்கிறது தான் thulam ராசியுடைய பெருமையே. நீதிபதி மாதிரி குணம், காற்று தத்துவம் இவங்களுக்கு. இதனாலேயே நீதிபதி குணம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்கிறதுனால இயல்பிலேயே அழகா இருப்பீங்க. அழகை ரசிப்பவங்க. கலை உணர்வு அதிகம். மனுஷனுடைய நல்லுணர்வு, சமூகம், நட்பு, ஒத்துழைப்பு. சில நேரம் இந்த காற்று ராசி அப்படிங்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் குழப்பம் அடைவீங்க. அந்த குழப்பம் ஒரு பாதிப்பு கொடுத்தா கூட அது உங்களுக்கு வர மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அது சாகர நிலைமையில கூட மற்றவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுங்கிற ஒரு பாதுகாப்பு உணர்வோட என் நேரமும் செயல்படக்கூடியவங்க நீங்க. எந்த கஷ்டத்திலையுமே மென்மையான சந்தோஷத்தை தரக்கூடியவங்க. எல்லார் மேலையுமே அளவு கடந்த பாசம் வச்சிருப்பீங்க. ஈஸியா பணம் சம்பாதிச்சிருவீங்க. செல்வாக்கு அதிகமாக கொண்டிருப்பீங்க. பெரிய பிரச்சனையை கூட அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க. ஒன்னும் இல்லைங்க, ஒரு பெரிய சண்டை, ரெண்டு தரப்பு அடிச்சுக்கிறாங்க, இல்ல கூட்டிட்டு போய் விடுங்களேன், அந்த இடத்துல thulam rasi இருந்துச்சுன்னா எல்லாரையுமே சமாதானப்படுத்தி திரும்புவாங்க. சண்டை போடாத அளவுக்கு ஒரு சூழலை கொண்டு வந்துருவாங்க. சோ இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட thulam ராசிக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் வீட்டுல வந்து அமர்வது சிறப்புங்க. யோகம்ங்கிறது மிகச்சிறந்த யோகம். வேலை, பயணம், பதவி உயர்வு, அரசாங்க ஆதரவு, சமுதாயத்துல நல்ல பெயர் கிடைக்கும். நான் முன்னாடி சொன்னதுதான், பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில், பதவி, சமூக நிலை, கண்ணியம், புகழ், கலை, அழகு, வடிவமைப்பு, மீடியா, வணிகம், பேச்சு திறன், இது சம்பந்தப்பட்ட துறைகளுமே நன்மைகளை பார்க்க போறீங்க. பெண்கள் கிட்ட ஆதரவு பெருகும். தாமதமான வேலை, தடைப்பட்ட வேலை எல்லாத்தையுமே சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். காதல் உறவெல்லாம் இப்ப திருமணத்துக்கு முடிவாகும். உறவுகள் எல்லாம் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அடுத்து இருபத்தி அஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது thulam ராசிக்கு ஒவ்வொரு நாளும் பொன்னான நாள் அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். ஒட்டுமொத்தமா வாழ்க்கையை வந்து சூனியம் வச்ச மாதிரி இருக்கு, சூழ்ச்சி பண்ண மாதிரி இருக்கு, இருண்டு போன மாதிரி இருக்கு நினைக்கக்கூடிய உங்களுக்கு திடீர்னு ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்பு நம்ம வாழ்க்கையில போட்டா எப்படி இருக்கும், ஒரு ரூம்ல போட்டா அந்த ரூம்ல நம்ம இருந்தா எப்படி இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அப்படி இருக்க போகுதுங்க.
வாழ்க்கையில அடைப்பட்ட கதவை எல்லாமே திறக்க போகுது. அது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் வீட்டு கதவை தட்டுங்க. எந்த துறைகளை வேணா இருங்க, எந்த தொழில் வேணா செய்யுங்க, வேலைக்கு போங்க, வீட்டுல இருங்க, என்ன வேணா பண்ணுங்க. நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பீங்க இல்லையா, ஒரு ஆசை வச்சிருப்பீங்க இல்லையா, தெய்வத்துக்கிட்ட அணு தினமும் வேண்டுவீங்க இல்லையா, அந்த வேண்டுதல்கள் எல்லாமே ஈஸியா நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஓகேங்களா? அதே போல இந்த பத்தாம் இடம் சூரியனால உறவுகள் இருந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாக போகுது. புதிய நண்பர்கள் தொடர்புகள் உருவாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பண வரவை பொறுத்த வரைக்கும் தொழில முன்னேற்றம் கண்ணியம் அதிகமாகும். பண வரவு சீரா இருக்கும். ஆனா அந்த பண வரவு கூட கொஞ்சம் செலவு வருங்க. இந்த thulam ராசியை பொறுத்த வரைக்கும் சேமிக்கிற பழக்கமே கிடையாது. ஒத்த ரூபாய் கூட சேமிப்புக்கு எடுத்து வைக்க மாட்டீங்க. முழுசா செலவு பண்ணிட்டு நிம்மதியா படுத்து தூங்குவீங்க. அது தனக்குன்னுலாம் இருக்காது, தன்னை சார்ந்தவங்களுக்குன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருவீங்க. சேமிக்கிற பழக்கம் இருக்கவே இருக்காது. ஆனா அணு தினமும் ஒரு நூறு ரூபாய் சம்பாரிச்சு அன்றாட பொழ போடுங்க. காத்து மாதிரி ஆனா அப்படியே நீ வீசுறது தான் அந்த பக்கம் அந்த பக்கம் அலைபாயக்கூடிய பணவரவு. அதே போல தொழில் இருக்கீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, மேல் அதிகாரிகள் கிட்ட நம்பிக்கையை பெறுவீங்க. வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம்ங்க. thulam ராசிக்கு சுக்கிர பகவான் நல்ல அதிர்ஷ்ட காலத்தை கொண்டு வந்திருக்கார். குறிப்பா லட்சுமி கடாட்சம் கிடைச்சிருக்கு. கல்வி, கலை, வணிகம், வெளிநாடு தொடர்பு இந்த துறைகள் எல்லாத்துலயுமே சிறப்பை பார்க்க போறீங்க. குறிப்பா உங்களுடைய அதிபதியினால thulam ராசிகளுக்கு சொத்துக்கள் குவிக்க போறீங்க. அந்த யோகம் இருக்கு. புதுசா வீடு, புதுசா காரு, செட்டில் ஆக போறீங்க அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அடுத்து இருபத்தி அஞ்சு நாட்கள்ல நம்ம தான் அப்படின்னு சொல்ற மாதிரி thulam ராசிக்காரங்க எல்லாரும் கோபப்படுவீங்க. அம்மா பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லு, நாங்கெல்லாம் கார் வாங்குவோமா, வீடு கட்டுறதெல்லாம் வாய்ப்பு இருக்கா சொல்லு பார்க்கலாம், நீயே சொல்லிட்டா அன்றாட வயிற்றுக்கு தினம் தினம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் எங்களுக்கெல்லாம் எங்க நாடோடி வாழ்க்கை தான் நிரந்தரம் போல அப்படின்னு இப்ப சொல்லுவீங்க. ஆனா ஒருத்தவன் நல்லா காரு பங்களா ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கை வாழ்றானாக்கா ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சத்துல இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் பொதுவா நீங்களே சொல்லுவீங்க அவனுக்குடா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் போல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதனாலதான் திடீர்னு இப்படி வந்து குப்பையில இருந்தவன் கோபுரத்துக்கு போயிட்டான்னு சொல்லுவீங்க. சோ அவரே அதிபதியா வச்சிருக்கீங்க நீங்க. அவருடைய மாற்றம் உங்களுக்கு எப்படி ஏற்றம் தராம போயிடும்? இந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு தேவைங்க. லாஜிக்கா பார்த்தாலும் ஓகே தான், ஜோதிட அடிப்படையில பார்த்தாலும் உண்மைதான். இது வந்து கார் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கவங்களுக்கு ஓகேங்க. இப்ப நான் நூறு ரூபாய் வந்துட்டு கூலி வேலை செய்யறேன், எனக்கு எப்படி இருக்கும்? நிரந்தரமான வேலை கிடைக்கும், சொந்தமா ஒரு கைப்பிடி மண்ணு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். சோ உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கனவுகள் நிறைவேறுதுங்கிறது நான் வந்து கண்டிப்பா சொல்லுவேங்க. ஓகேங்களா? ஒரு டூ வீலர் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். டூ வீலர் வாங்குறீங்களா, அடுத்து ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். தொழில் ரீதியாவது ஒரு கார் வாங்குவீங்க. அதாவது தொழில் இருக்கப்ப வங்கியில கடன் கிடைக்கும். உங்களை நம்பி நிறைய பேர் உதவி செய்வாங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் சுக்கிர பகவான் கொடுக்கறதுக்கான யோகம்ங்க. உங்களுடைய அதிபதியுடைய அமைப்பே அதுதான, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அப்படி ஒரு அமைப்பு தான் வரும் உங்களுக்கு, புரியுதுங்களா? இதுல உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, பதவி உயர்வுக்காக காத்துட்டே இருக்கீங்க, பின்னாடி வந்தவனுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைச்சிருது, நமக்கு பின்னாடி வந்தவனெல்லாம் மேல மேல போயிட்டானுங்க இப்படி சொல்லக்கூடிய உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிர பகவான் புதன் பகவானுடைய இணைவு பெறுவதனால நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். வேலை தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். அதாவது செய்யக்கூடிய வேலையை நல்ல ஆர்வமா செஞ்சு முடிப்பீங்க. இதனால் அங்க வளர்ச்சி இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம் உண்டு. இந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்துகிட்டு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் இருக்கும். சொத்துக்கள் சேரும். தாயுடைய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வீடு சம்பந்தப்பட்ட என்ன ஓட்டத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் அனுகூலம் ஏற்படும். வீடு வாங்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் ஏற்படும். மனசுக்கு பிடிச்ச வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வீடு இடத்தை வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். திருமண யோகங்கள் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நாளா ஏக்கி ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. குழந்தைகளை பத்தின சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம், குழந்தைகளுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப சிறப்பு பெறும். இதுல செப்டம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் சனியுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க. இதனால சுகத்தை பெருக்க போறார். வேலை வாய்ப்பு உருவாக்கி தரார். புதிய வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் இது சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்கு. செப்டம்பர் நான்கு முதல் பதினான்கு வரை சுக்கிரன் ஆயில்ய நட்சத்திர பயணிக்க போறாருங்க. தொழில், வேலை, அபிவிருத்தி, பாக்கியம், கௌரவம், ஆன்மீக எண்ணம் இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வெளிநாட்டு யோகம் இருக்கு. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், அங்க வேலை செய்யக்கூடிய யோகம், புத்தி அறிவை வைத்து உங்களுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். மாமன் சார்ந்த எண்ணங்கள், தந்தை சார்ந்த எண்ணங்கள் எல்லாமே ஏற்பட போகுது. தந்தையாருடைய தொழில் எடுத்து நீங்க செய்ய போறீங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். திடீர் இடமாற்றம் கிடைக்கும். திருமண யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் யோகம் இருக்குங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இப்படி சகல விதங்களையுமே உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. இதோட சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி ஆறு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இன்னும் அதீத ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொதுவா சுக்கிர பகவான் thulam ராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன இதை தெளிவுபடுத்தியாச்சுங்க. இப்ப thulam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை சுக்கிர பகவான் கொடுக்க போறார் அதையும் தெளிவுபடுத்திடுவோமா. இப்ப thulam rasi சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். மனசு சொல்றத தெய்வ வாக்காய் எடுத்துக்கிட்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம் இது. தைரியக்காரகன், ரத்தக்காரகன், யுத்தக்காரகன், பூமிக்காரகன், அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி செலவுகளை அதிகமாக இழுத்து கொடுப்பார். உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயரும். இதுவரைக்கும் குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். உங்க மனசுல நிம்மதியான நிலை உருவாகும். உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். தொழில ஏற்பட்ட தடைகள் விலகும்.
எதிர்பார்த்த லாபம் வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வரன் கிடைக்கும். இதுவே ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க, பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கை கட்டி வேலை செய்றீங்களா, கை கட்டி சம்பளம் வாங்குறீங்களா, எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். புதுசா வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் எல்லா விதமான யோகமும் சிலருக்கு உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவு வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். குடும்பத்தின் மீது வருமானத்தின் மீது அக்கறை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் பழனி முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். எந்த இடத்துலையுமே சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் லாபத்தை மட்டுமே கொடுக்க போறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகுவுடைய சஞ்சரிப்புனால பாக்கிய குருவனுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உறவுகள் கிட்ட இணக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். கேதுவுடைய சஞ்சரிப்பு வருமானத்தை உயர்த்தி வைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல நீண்ட நாள் முயற்சிகள் உத்தியோக விஷயமா எந்த விஷயமா இருந்தாலும் சரி முயற்சி செஞ்சுட்டே இருக்கீங்க. ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரணும், அந்த முயற்சிகள் வெற்றி பெறணும். அதே போல இழுபறியாக இந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. குறிப்பா சுக்கிர பகவானுடைய சஞ்சரிப்புங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கிறார். உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. இதோடு செப்டம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் பாக்கியாதிபதி புதனுடைய சஞ்சாரமும் சாதகமாய் இருக்கிறதுனால வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். முன்னோருடைய ஆசீர்வாதங்கள், பெரியவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு உதவி உதவியா வருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நடக்கல, இத்தனை நாளா ஏங்கிட்டு இருந்தீங்க, அந்த நிலையில மாற்றம் வரப்போகுதுங்க. உங்களால முடியாதது ஒண்ணுமே இல்லை, நினைக்கிறது எல்லாமே நடத்தி காட்டுவீங்க. உங்க வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முயற்சிகள்ல கூட லாபத்தை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய அணு தினமும் சங்கடங்கள் விலகும், நன்மைகள் நடந்தேறும். அடுத்ததா விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். எப்பவுமே நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். பாக்கியஸ்தானத்துல மங்களக்காரகன் குருவுடைய சஞ்சரிப்பு எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்துது. செல்வாக்கு உயருது, புதிய சொத்து சேரும், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும், வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும், எதிர்பார்த்த மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். இணக்கமான நிலை ஏற்படுது. கடன் தொல்லைகள் விலகுது. ஜென்ம ராசிக்கும் மூணு ஐந்து இடங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடன்பிறப்புகளால ஆதரவு கிடைக்கும். பிரிஞ்சு போனவங்க ஒண்ணு சேருவீங்க. இதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்ப இருந்த இடம் தெரியாமல் போகும். மனசுல நிம்மதி ஏற்படும். வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைவீங்க. தொழில லாபத்தை பார்ப்பீங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்புங்கிறது உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கும். இதோட கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றா முடிவுக்கு வரும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வருங்க. குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களா? இனிப்பான தகவல் கிடைக்கும். லாபஸ்தான சூரியனும் கேதுவும் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைக்கிறாங்க.
வேலை இல்லாதவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். இதோட எல்லாமே நடந்துட்டா எப்படி, கொஞ்சம் அலைச்சலும் இருக்குங்க, உழைப்பும் எல்லாமே கிடைக்குங்க. ஆனா மாதம் முழுவதுமே புதனுடைய சஞ்சாரம் சாதகமாய் இருக்கிறதுனால உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படும். சாதுரியமா செயல்பட்டு எடுத்த காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் மருதமலை முருகப்பெருமானை வழிபாடு செய்ய மனக்கவலைகள் மறையும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது thulam ராசிகளுக்கான பொது பலன்களும் சரி, தனிப்பட்ட நட்சத்திர பலன்களும் சரி, சுக்கிரன் உங்களை சூப்பரா வச்சிருக்க போறாருங்கிறத தெளிவுபடுத்தியாச்சுங்க. இதோட நீங்க செய்ய வேண்டிய பக்தி மார்க்கத்துல பரிகாரம், வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிறத்தை பயன்படுத்துறது, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது, அதே போல திருமால் வழிபாடு, விஷ்ணு பகவானுடைய வழிபாடுமே உங்களுக்கு சிறப்புங்க. விஷ்ணு பகவான் நீங்க வழிபாடு செஞ்சுட்டாலே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும், மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகம் கிடைக்கும். இது பெருமாளுடைய அனுகிரகமும் அவர் கூடவே புதன் பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஏன்னா புதன் பகவானுக்குரிய தெய்வம் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானுடைய நெஞ்சில குடியிருக்கிறது மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் படைச்சவர் சுக்கிர பகவான். சோ இப்ப அந்த நான்கு தெய்வங்களுடைய வழிபாடு ஒட்டு மொத்தமா திருமால் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு கிடைக்குதுங்க. காக்கும் கடவுளான திருமாலுடைய வழிபாடு உங்களுக்கு உத்தமம். அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க, அது உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். அதே போல கடல்லையோ ஓடக்கூடிய நீர்நிலைகளையோ தீபம் விடுவது, மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர்களை பயன்படுத்தி தாமரை மலர்கள்ல கூட வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலரை வச்சு பூஜைகள் செய்யறதெல்லாம் நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பார்த்தோம்னா வெள்ளை, பச்சை, இளஞ்சிவப்பு இந்த மூன்று நிறத்தை நீங்க அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா ஆறு, ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு. சோ ஒட்டுமொத்தமா ஒரு லிஸ்ட் போட்ட மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா இந்த சுக்கிர பகவானால thulam ராசிக்கு தொழில உயர்வு, சமுதாயத்துல புகழ், பண வரவு சீரார்க்கும், காதல் திருமணம் எல்லாம் நல்ல நிலைக்கு வரப்போகுது. அதிர்ஷ்டம் தான் தெய்வ கடாட்சம் கூடி வருதுங்க. இப்ப பொதுவாகவே thulam ராசிக்காரங்க எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சரி பாக்குறவங்களுக்கு அது தெரியக்கூடாது. இப்படி மறைச்சு வாழக்கூடியவங்க, குறிப்பா பாக்குறவங்களுக்கு வந்துட்டு வயிறு எரியணும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நல்லாவே இருக்காம்பா இப்படி சொல்லணுமே தவிர்த்து நம்மளை பார்த்து யாருமே பரிதாபப்படக்கூடாது, நம்முடைய கஷ்டத்தை பார்த்து யாரும் சந்தோஷப்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? சோ அதற்கு தகுந்தாற் போலதாங்க உண்மையாவே உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஒரு விலையை கொண்டு வந்திருக்கார் சுக்கிர பகவான். நிரந்தரமான சந்தோஷம் சுக்கிர பகவான் அடுத்து இருபத்தி அஞ்சு நாள் அவ்வளவுதாங்க. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அது அதிர்ஷ்டமாகவே இருந்தாலும் அவ்வளவுதான் முடிஞ்சு போகுதுங்க. அப்படிலாம் கிடையாது. இதோட வேலிடிட்டி எப்ப தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பிரதிபலிக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, அதை நாங்க இருபத்தஞ்சு நாள் பிடிப்பாங்களா? திருமணம் நடக்குது, குழந்தை பாக்கியம், தொழில், வீடு வாங்கியிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க, நிலம் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் என்னங்க நிரந்தரமா நம்ம கூட வர்றது தானே. ஏன்னா அப்பப்ப கொஞ்சம் வளர்ச்சி பெறும், இல்ல கொஞ்சம் டவுன் ஆகலாமே தவிர்த்து எதுவுமே உடனே உங்களை விட்டு போகாது. thulam ராசிக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, உண்மையா நேர்மையா இருக்கிறவன் கஷ்டப்படுவான். இது வந்து சொல்றதுன்னா எல்லாரும் சொல்றதுதாம்மா, நல்லது செய் நல்லா இருப்ப நல்லா இருப்பேன்னு சொல்றீங்க.
நல்லது பண்றதுனால தாங்க நாங்க இப்போ இப்படி இருக்கோம், கொஞ்சம் போ நாங்க பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டு போறோம், இப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்க தான் செய்யறாங்க. உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, வாய்ப்புகள் அப்படிங்கறத நீங்க தேடி போகல, அதிபதி உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களை தேடிட்டு வரும். அதை தட்டி கழிக்காம பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, வரக்கூடிய வாய்ப்புகளை விட்டு ஒதுங்காம கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வெற்றியாளர். அதே போல thulam rasi அணு தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது சிறப்புங்க. இதோட நீங்க அணு தினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக, ஓகேங்களா? இல்ல ஓம் சுக்ர பகவானே போற்றி போற்றி. இந்த மந்திர சொல்ல தினமும் நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. இல்ல குறைஞ்சபட்சம் இருபத்தி முறையாவது சொல்லிதான் ஆகணும். இதனால சுக்கிர பகவான் தரக்கூடிய சுகம், நிம்மதி, உறவுகளுடைய ஒரு பிடிப்பு எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதோட உங்க வெள்ளை மனசு மாதிரி அதிகமா வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.